வசந்தி, அட வாக்கா, என்ன இப்பதான் ஊர்ல இருந்து வரையாக்கா? ஆமாம் டி. எப்ப என்ன வெயில், மாசி மாசம் பிறந்தாலும் பிறந்துச்சு, இந்த மத்தியான வெயில் காலையில வெயிலாட்டம் அடிக்குது, கண்ணையே திறக்க முடியல பாத்துக்க. இந்த பையனை கையில பிடிச்சிட்டு நடந்து வரதுக்குள்ள முதுகெலும்பே விட்டு போச்சு. எப்பா கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டாட்டி. அதுக்கு என்ன, உட்காருக்கா, கொண்டு வரேன். இந்தாக்கா புடி, தண்ணிய குடி. ரொம்ப thanks D. கிளை கவினே, இந்த அம்மள தண்ணிய குடி. ஏக்கா போதுமா, இன்னும் கொஞ்சம் கொண்டாருவா? போதும் டி, தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் கண்ணே நல்லா தெரியுது பாத்துக்க. அது சரி, அண்ணன் வரலையா? நீ மட்டுமா ஒத்தையில வந்த? ஆமாம் டி, அவரும் எங்க அத்தையும் ஆஸ்பத்திரியிலே கிடக்காவோ. ஆம்பளை ஆளுங்க அங்க யாரும் இல்லல்ல. ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு ஏதாச்சும் வாங்கணுமா செய்யணும்னா எங்க அத்தையும் ராதாவும் என்ன செய்வாங்க சொல்லு. அது நடத்திய அவர் ஒரு 2 நாள் போல இருந்துட்டு வரேன், நீ வீட்டுக்கு போன்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. நானும் சரி பிள்ளைகளை கூட்டியாட்டி ஓடி வந்துட்டேன். அங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ வாட்டப்படலை பாத்துக்கியா. பூ மாதிரி வேற பள்ளிக்கூடத்துக்கு போறாளா, பாவா அவளை எங்க விட்டுட்டு இருக்கிறது. அதனாலக்கே உடனே பையனை கூட்டிட்டு ஓடி வந்துட்டு பாத்தியா. ஏக்கோ, அதான் பூ மாதிரி எங்க வீட்டுல கிடக்கல, அப்புறம் எதுக்குக்கா நீ அவளை பத்தி யோசனை பண்ணிட்டு கிடக்க? நான் தான் சொன்னோம்ல, அதெல்லாம் நீ அவளை பத்தி எதுவும் கவலைப்படாதக்கா, நான் பாத்துக்கிறேன்னு. இருந்தாலும் உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாத்திக்க. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரியில ஆக்சிடென்ட் ஆன கேஸ், தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போன கேஸ் ஏகப்பட்டது வருது. குழந்தைய வச்சுக்கிட்டு அங்க இருக்கிறதுக்கு ஆகல. அதனால தான் எங்க அத்தையை நீ வீட்டுக்கு போன்னு சொல்லி அமுச்சு விட்டாவோ. நானும் ஓடி வந்துட்டேன். ஆமா, உன் நாத்தனா புருஷனுக்கு இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்காரா? ஆ, நல்லா தான் கிடக்காரு. கண்ணை முழிச்சு பார்க்கல, ஆனா உசுருக்கு ஒரு ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாவோ. எப்படியோ கஷ்டப்பட்டு ஆபரேஷன் பண்ணி பணத்தை கட்டி ஆபரேஷன் பண்ணி பொழைக்க வச்சாச்சு. மேற்கொண்டு நாங்க பாத்துக்கிறோம், நீ வீட்டுக்கு போன எங்க அத்தை சொன்னாவோ. அதே நானும் வந்துட்டேன். இருந்தாலும் உன் நாத்தனா கொஞ்சம் நஞ்சு பேச்ச பேசிட்டு உங்க சாவகாசமா வேணான்னு சண்டை போட்டுட்டு போனாலே, கடைசியில அவ புருஷக்காரன் சாவ கிடக்கும்போது நீங்க தானே போய் கழுத்துல காதுல மூக்குல இருக்கிறதெல்லாம் கழட்டி போட்டு பணம் கட்டி புருஷனை காப்பாத்திருக்கீங்க. இருந்தாலும் உனக்கு பெரிய மனசுக்கா. உன்னை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எவ்வளவோ பேச்செல்லாம் பேசியிருக்கா. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவ புருஷனுக்கோசரம் உன் கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் கழட்டி போட்டு பணத்தை கட்டி காப்பாத்தி விட்டுருக்கேக்கா. உன் மனசு யாருக்கு வரும் சொல்லு பாப்பா. ஆமா, பொல்லாத நகையும் பணம் போனா போது. ஜவரி மண்டையில மசுறு போனா கூட மறுபடியும் முளைச்சிரும், ஆனா உசுறு போனா வருமா? உசுறு தானே முக்கியம். அதனாலக்கே உடனே எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணி கட்டி விட்டோம். அது மட்டும் இல்ல, நாங்க இங்கிருந்து ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அவரை பார்த்த உடனே அண்ணான்னு சொல்லிக்கிட்டு ஓடியாந்து கட்டி பிடிச்சி அழுதா பாத்தீங்க. அதை பார்த்த உடனே எனக்கே மனசு சங்கடமா போச்சு. எங்க அப்பா அம்மா ஞாபகமும் என் அண்ணன் ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. எனக்கு தான் கூட பிறந்த அண்ணன்காரன் ஒருத்தர் கிடக்கா, என்னைக்காச்சும் ஒரு நாளாவது வந்து எட்டி பார்த்திருப்பாரா, இல்ல ஏதாவது வந்து செஞ்சிருப்பானா சொல்லு பாப்போம். கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அண்ணன் தம்பிக்கு தான் முதல் ஆளா வந்து நிக்கணும். அப்படி பார்க்கும்போது என் புருஷனோட தங்கச்சி புருஷன் உசுறு ஆபத்துல கிடக்கும்போது நான் எப்படி பேசாம சும்மதியா இருக்க முடியும் சொல்லு பாப்போம். நமக்கு தான் அண்ணங்காரி இருந்து ஒண்ணுத்துக்கு சரியில்லாம கிடக்கு. அதே மாதிரி நினைப்பா அந்த புள்ளிக்கு வந்துடக்கூடாதுல. அதனால தான் நானும் என் புருஷனும் முதல் ஆளா போய் எல்லாத்தையும் இருந்து பார்த்தோம்.
ஏக்கோ அழுவாத கண்ணி, அழுவது பார்த்து எனக்குள்ள அழுகு வருது. சரி விட்டுட்டி, பூமாரி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாளா? என்னை பத்தி ஏதாச்சும் கேட்டாளா? ஆமாக்கா, எங்க அம்மாவும் எப்பவும் எப்போ வருவாங்கன்னு கேட்டா. நீ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரத்துக்குள்ள வந்துருவாங்கம்மான்னு சொல்லி அமுச்சு விட்டுருக்கேன். நேரம் இங்கே தான் வர சொன்னி, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. அதுக்கு என்ன சரி இருக்கட்டும் விடு, நான் வீட்டுக்கு போறேன். கேக்கா என்ன அதுக்குள்ள வீட்டுக்கு போறேன்னு சொல்ற? நீ ஒத்தால தானே இருக்க போற. இங்கிருந்து போய் அடுப்பு பத்த வச்சு சோறு உனக்குன்னு ஆக்க போறே என்ன? அதெல்லாம் நீ ஒண்ணும் செய்ய வேணாம் பாத்துக்க. இங்கிருந்து நான் சாப்பாடு செய்ய இருந்து சாப்பிட்டுவிட்டு சாயங்காலமா பூ மாதிரி வருவா, அப்புறமாட்டிக்கு வேணா போ. வீட்டுக்கு போய் நீ ஒண்டியே என்ன செய்ய போற? அதுக்கு இல்லாட்டி வீடு வாசல்ல பெருக்காம குப்பையா கூஞ்சி கிடக்கும்ல, போய் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணணும்ல. அது சரி, அதுக்கு இவனை கூட்டிட்டு போறியா? குப்பையில குழந்தைய கூட்டிட்டு போய் இவனை இங்கே விட்டுட்டு போய் நீ வேணா வீட்டு போய் கூட்டி பெருக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு வா. நான் அதுக்குள்ள சோறுலாம் ஆக்கி வைக்க, இங்கே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வரைக்கும் இரு. அதுக்கப்புறம் பூ மாதிரி வந்ததுக்கப்புறம் வேணா வீட்டுக்கு போ. சரிட்டி கவினே, அம்மா வீட்டுக்கு போய் கூட்டி பெருக்கு சுத்தம் பண்ணிட்டு வருவாங்க சரியா? அது வரைக்கும் அமைதியா அத்தை வீட்டுல விளையாடிட்டு கிடக்கணும் சரியா? அண்ணே நிறைய பொம்மை உள்ள வச்சு கிடக்கான், எடுத்து கொடுக்க, நீ வந்து விளையாடு வா. பாத்தியா பொம்மை எடுத்து போடுறேன்னு சொன்ன உடனே எப்படி பம்பர் மாட்டு பாஞ்சிட்டு ஓடுதான் பாரு. என்னைய விட்டுட்டு எங்கனுமே இருக்க மாட்டான். அவன் ஆயாக்கிட்டு கூட 5 நிமிஷம் இருக்க மாட்டான். ஆனா யாராச்சும் பொம்மை கொடுத்தா போதும், அப்படியே பின்னாடியே போயிடுவான். சரி விடுக்கா, நீ போய் உன் வேலையை முடிச்சிட்டு வா. அவன் இங்கனே இருப்பான், நான் பாத்துக்கிறேன். சில கவினை சாட்டு பண்ணாம அத்தை வீட்டுல அமைதியா உட்காந்து விளையாடணும் சரியா? அம்மா இந்த 10 நிமிஷத்துல வந்துருவேன் சரியா? போ. பால கவினே, நம்ம உள்ள போவோம்.
பச்சைக்கிளி என்ன புடவை வந்துவிட்ட?
அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டலங்க, இன்னமும் என்ன? நான் என்ன கல்யாணம் பண்ண சொல்லுங்க, அதே புடவை கட்டிட்டு கிடக்கிறதுக்கு? வேலைக்கு தானே பார்க்க வந்தேன், வேற புடவை மாத்தினா ஒண்ணும் தப்பில்ல.
சரி சரி, உன்னை அம்மா கூப்பிட்டு கிடந்தாங்க பாரு.
அத்தையா ஏன் எதுக்குங்க?
தெரியல, பச்சைக்கிளி எங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஒருவேளை நம்ம கல்யாணத்துக்கு லேட்டா வந்தோம்ல, அது ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்கறதுக்கா இருக்குமா?
கேட்டா உண்மை சொல்ல வேண்டியதானே? அப்பதான் அந்த மாதிரி குழந்தையோட லட்சணம் என்னன்னு அம்மாக்கும் மத்தவங்களுக்கும் தெரியும்.
இல்லையா, அதை மட்டும் வேணாம், தயவு செஞ்சு அத்தைகிட்ட உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க.
ஏன் அப்படி சொல்ற? இந்த கல்யாணம் நடத்தி முடிக்கிறதுக்கு நாம எவ்வளவு பாடுபட்டிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம்னு நமக்கு தானே தெரியும்.
கரெக்ட் தாங்க. இருந்தாலும் அத்தை மறி குழந்தை மேல நிறையவே மரியாதை வச்சிருக்காவோ. நாம சொன்ன ஒரு வார்த்தைக்காக மதிப்பு மரியாதை கொடுத்து மறி குழந்தை கல்யாணம் கட்டிக்கிட்டானே அத்தை பெருமையா பேசிட்டு கிடக்காவோ. அதை நமக்கு எடுக்க வேணாமே. அந்த மாதிரி குழந்தை நல்லவளோ கெட்டவளோ நமக்கு அது தேவையில்லை. நம்ம நினைச்சதுல இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அத்தையோட மானம் போகக்கூடாதுன்னு நினைச்சோம். அதே மாதிரி கல்யாணமும் நல்லபடியா நடந்துச்சுல. இது மேட்டு அவளாச்சு அவ வாழ்க்கையாச்சு, நாமும் அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, விட்டு தள்ளிக்க. அத்தை ஆசைப்பட்ட மாதிரி அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு மேல அவ வாழ்றது வாழாததோ அவ கையில விருப்பம் சரிங்களா? நாம அது அப்படின்னா உண்மையை சொல்லி அத்தை மனசை கஷ்டப்படுத்த வேணாம்ங்க, ப்ளீஸ்ங்க.
சரி
அத்தை கேட்டாங்கன்னா வர்ற வழியில வண்டி பிரச்சனை ஆயிடுச்சு, செல்போன்ல டவரும் இல்ல, அதான் போனும் பண்ண முடியலன்னு சொல்லி எப்படியாவது பொய்ய சொல்லி சமாளிச்சிருக்க சரிங்களா? நானும் அந்த பொய் தான் சொன்னேன், அதனால நீங்களும் அதையே சொல்லுங்க. தயவு செஞ்சு உண்மையை மட்டும் சொல்ல வேண்டாம்.
<laughs> சரி.
எம்மாடி மருமகளே, அத்தை சொல்லுங்க அத்தை. எங்கம்மா போன நீ? உன்னை தேடிட்டு கிடக்க மதிக்கியா? இந்த மாதிரி மறி குழந்தைவா மறு வீட்டுக்கு போகணும்ல, அவ கூட துணைக்கு போயிட்டு வா போ. என்னது நானா? பின்ன நானா? நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி அடிக்கடிக்கு சொல்லியல, அவளுக்கு துணை நீயும் போயிட்டு வா.
அதுக்கு இல்ல அத்தை, அவ என்ன சின்ன குழந்தையா? அது அவளுக்கு கல்யாணம் முடிச்சிட்டுல, அவ பாத்துக்கொள்ள. இதுக்கப்புறம் நான் எதுக்கு? என்ன பொண்ணுங்க கல்யாணம் ஆகி புதுசா புகுந்து வீட்டுக்கு போனாலும் அது புது இடம் இல்லம்மா, பொண்ணுங்களுக்கு கூச்சமா இருக்க வெக்கமா இருக்கும்ல, யார்ட்டையும் பேச்சு துணை இல்லாம அமைதியா இருப்பாவோ. அதை நீ கூட போனீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் இல்லாம இருக்குமே, அதுக்காக தான் சொன்னேன். போயிட்டு வா கண்ணே. சரி அத்தை, போயிட்டு வரேன். எப்பா குமாரே.
சொல்லுங்கம்மா.
சீர்வரிசையில வண்டியில ஏத்த சொல்லி பொண்ணு கூட போகணும்ல, கையோட கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல ஏறிட்டு வந்துருவோம். நீயும் போயிட்டு வா சரியா?
ஆ சரிம்மா.
நான் போய் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் பாக்கேன். பொண்ணு முடிச்சு விளக்கெல்லாம் ஏத்தி முடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வாவோம் சரிங்களா? நான் போய் மத்த வேலையெல்லாம் பாக்கேன், நீங்க ரெண்டு பேரும் நான் சொன்ன வேலையை பாத்துருவோம்.
ஆ சரிங்கம்மா. சரி பச்சைக்கிளி, நான் போய் சாமான் சட்டில வண்டியில ஏத்துறேன். நீ போய் மறி கொண்டு என்ன பண்றான்னு பாரு.
சரியா. ஓ நீங்க தான் இருக்கியா? ஏன் மறி குழந்தை இன்னுமா நீ அழுதுட்டு கிடக்க? சரியா, இங்க வரே, மறு வீட்டுக்கு போகணுமா? அத்தை உன்னை கிளம்பு சொன்னாவோ, எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருக்காவோ, கிளம்பு போவோம். என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேனே, ஆளு மூஞ்சி பாரு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? நாங்க என்ன பண்ணோம்? எங்க மேல சொல்லுதே? எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லைன்னு நான் அவ்வளவு தூரம் கெஞ்சியோ கதறியோ உங்க கால்ல விழாத குறைய அழுதுட்டு கிடந்தேன். ஆனா நீங்க எங்க அப்பாவை கடத்தி வச்சிருக்கத ஒரு பொய்ய சொல்லி எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்களே. நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்க. சரியா போச்சு. நீ இப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு ரெண்டு பழமொழி ஞாபகம் வருது. இந்த தவளை தான் வாயால கெடுன்னுவாங்கல்ல, அப்புறம் யானை தலையில தானே மண்ணை வாரி போட்டுச்சான், அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நீ தானே மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, கல்யாணத்துக்கு சரின்னு சொன்ன. இப்ப கல்யாணம் பண்ணி முடிஞ்சிச்சுன்னு கதறி கதறி அழுதா நாங்களா பொறுப்பா முடியும்? என் அப்பாவை கடத்தி வச்சிருக்க ஒரு பொய்ய சொல்லி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கீங்களே. நான் மட்டும் போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா குடும்பத்தோட அத்தனை பேரும் ஜெயில கம்பி எண்ணுவீங்க தெரியுமா? அதே மீறி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. உங்களை நல்லா வாழவும் நான் விட மாட்டேன். உங்களை நான் சும்மா விட மாட்டேன். எம்மா நீ சும்மா விட்டாலும் விடு, விடாக்கட்டி போ. உன் பாவம்லாம் எங்களை ஒண்ணும் பண்ணாது பாத்திக்க. தவறு ஒழுங்கு தான் புருஷன் கூட போய் சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. இதுக்கப்புறமாச்சும் உன் வாழ்க்கை நல்லபடியா அமைக்கிறது உன் கையில தான் இருக்கு. அத்தை உன்னைய ரொம்ப நல்லவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காவா? அந்த நல்ல பேரை நீயே கெடுத்துக்காத. அவங்கள அசிங்கப்படுத்துன்னு நினைச்சல, அதனால தான் நீ இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க. இதுக்கப்புறமாச்சும் அவங்க நல்ல மனசு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நல்லபடியா நடத்துற வழியை பாரு. அவங்க உனக்கு நல்லதான் செஞ்சிருக்காவோ, அது போக போக தான் உனக்கு புரியும். இப்ப போய் உன் புருஷனோட வாழு பா. முடியாது. இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த மொட்டை மண்ணி என்கிட்ட என்னைய பொண்ணு பார்க்க வரும்போது நான் சொன்னேன். ஆனா அதே மீறி அவன் கல்யாணத்துல விருப்பம் இருக்குன்னு சொல்லி அத்தனை பேரும் நினைச்சு மாத்தி கல்யாணத்தை முடிச்சு விட்டான். அவன் குடும்பத்தையும் சரி உங்க குடும்பத்தையும் சரி நல்லா வாழ விட மாட்டேன். நீங்களே எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னு நானும் பாக்கேன். இனிமேட்டு தான் உங்களுக்கு இருக்கு. இங்க பாரு, கெட்ட என்ன பிடிச்சிருந்தா நீ தான் கெட்டு போவ, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. நான் கெட்டாலும் பரவாயில்ல, உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டேன். சரியா போச்சு. நாய் வாழ நிமித்த முடியாது, உன்னையும் திருத்த முடியாது. தபரே, நானும் ஒரு பொண்ணு தான் சரியா? இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கேட்டதுக்கு நான் என்னைக்கு காரணமா இருக்க மாட்டேன். அத்தை பார்த்துருக்க மாப்பிள்ளை பத்தி நானும் என் வீட்டுக்காரர் சேர்ந்து ஆல்ரெடி விசாரிச்சிட்டோம். அந்த மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர், எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத மனுஷன், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். இத்தனைக்கும் அப்பா அம்மா இல்லாதவர். உன்னைய கண்டிப்பா அன்பா ரொம்ப நல்லா பாத்துக்கிடுவாரு. வீணா உங்க அப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. போதும் நிப்பாட்டு. நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாத. அந்த அளவுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து போயிடு. பார்க்க தான் போறேன். இப்ப நான் மாமியார் வீட்டுக்கு உன் கூட நானா வரப்போறேன். அத்தை சொன்னாங்களே வந்தேன். உனக்காக எல்லாரும் அங்க வெளியே நின்னுட்டு இருக்காங்க. ஒழுங்கு மாதிரி வந்து சேரு.
நான் வாழ வேண்டிய வாழ்க்கையை இவ வாழ்ந்துகிட்டு வாழ்க்கையிலேயே பேசுறத பாரு. குடும்பமே சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி விட்டுட்டாங்க. இவங்களை சும்மா விடக்கூடாது. அரே ஆவோஜி மேடம், ஆவோ.
வாங்க மேடம், இதான் நிம்மளு வீடு.
என்னது நிர்மல் ஊடா? யோ, என் வீடு காட்டியானா எவனும் நிர்மல் வீடு கூட்டாந்து காட்டிட்டு கிடக்க?
அரே மேடம், நான் நிம்மளு வீடு சொன்னேன். அதாவது இது உங்களோட வீடுன்னு சொன்னேன்.
ஏ, அப்படி தெளிவா ஒழுங்கா சொல்லியா? நான் கூட பயந்துல படி சொல்ல 25 லட்சம் வேற கொடுத்துருக்கேன் பாத்தியா?
நம்மள எப்பவுமே அப்படியான்னு பேசியான். பாதி தமிழ் பாதியும் வந்து பஞ்சாபி. நம்மள ஆத்தா பஞ்சாபியும் அப்பா வந்து தமிழ், அப்படி இப்படி மிக்ஸ் பண்ணி தான் பேசியான்.
நல்லா பேசியா. ஆமா, வீடு போல ஏசி போட்டிருக்கல.
அடே என்ன மேடம் அப்படி சொல்லிவிட்டே? கக்குச்சி ஏசி, காரு விடுற AC, AC hall AC, bedroom AC, மொட்டை மாடி ஏசி. ஆக மொத்தத்தில் வண்டி போனா பறக்கும் தூசி.
என்னையா நீ தூசி ஏசி கிடக்க? வீடு பக்கத்துல நல்ல பல பழந்தையும் கிடக்கு. உள்ள போய் பாப்போம் எந்த லட்சத்துல கிடக்குன்னு. 25 லட்சம் கொடுத்துருக்கீங்க, என்னத்த பண்ணி வச்சிருக்கீங்க இந்த வீட்டுல போய் பாப்போம். வாயா உள்ள போய் பாப்பா.
ஆ வாகோ வாகோ வாகோ. பாருங்க மேடம், வீட்டோட உள்ள எப்படி கிடக்கணும் நல்லா பாரு. நிம்மள வீடு ஆளு அழகா இருக்கும். 50 பேர் வந்தாலும் சரி, 60 பேர் வந்தாலும் சரி, அழகா படுத்துக்கலாம், அற்புதமா உக்காந்துக்கலாம்.
ஆஹா ஆஹா, என்ன அழகா கிடக்கு. வெளியே இருந்து பாக்குறத விட உள்ள வந்தா எவ்வளவு அழகா இருக்கு. லைட் எல்லாம் போட்டு பர்னிச்சர் எல்லாம் போட்டு பார்க்கவே பளபளன்னு பளிங்கு மாலை மாதிரி பயங்கரமா இருக்குப்பா. பங்களா வீடுனா இதுதானே பங்களா வீடு. 25 லட்சத்துக்கு ஒருத்தான வீட்டுக்கே. ஆஹா, எவ்வளவு அழகா கட்டிருக்காங்கப்பா. சாமி என்ன அழகா இருக்கு. யோ பஞ்சாபி, நான் கூட உன்னை பார்த்து உடனே பயந்து போயிட்டு படத்தை ஏமாத்திட்டோன்னு. பரவாயில்ல, ஊடு நல்லா கிடக்கு.
அரே என்னம்மா இப்படி சொல்லிப்புடி? நம்மள ஆத்தாஹோ அமராக்கோ ஓத்தாஹோ.
என்னது ஆத்தா ஓத்தாவா? யோ, என்னைய கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்க?
அரே மாம், நம்மளும் பஞ்சாபி அப்படித்தான் பாசி பேசியான். நம்மளும் பெரிய கடை வச்சிருக்கான், பேல்புரி,
ஆ, பேல்புரி,
பானிபூரி, தயிர் பூரி,
மயிர் பூரி. யோ, அப்ப எந்த பூரி பூரின்னு சொல்லிட்டு கிடக்க, கொஞ்சம் பார்த்து புரியுற மாதிரி பேசி சொல்லியா?
அரே என்னம்மா, நாம பேசுறது நிமுக்கு புரிய மாட்டேன், நிம்ம பேசுறது நமக்கு புரிய மாட்டேன். சரி ரைட்டு, வீடு வீடு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு.
சரி, மீதி அமௌண்ட்டு 25 லட்சம் எடுத்து வை.
என்னது இன்னும் 25 லட்சமா? யோ யோ, யாரையும் ஏமாந்து பார்க்க? ஏற்கனவே 25 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம்ல, அப்புறம் என்ன மறுபடியும் 25 லட்சம் கொடுன்னு சொல்லுதே? நீ முதல்ல என்ன சொன்னே? 25 லட்சம் தானே சொன்ன இந்த வீடு.
அரே மாம், அமௌண்ட்டு 25 லட்சம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் 25 லட்சம் கொடுக்கணும்னு சொன்னிச்சு. இந்த வீடு 1 கோடி வரைக்கும் ஒரு ஏலத்துக்கு போகுது. நிம்மளும் வந்து அட்வான்ஸ் பணம் கட்டியனால நம்ம 50 லட்சத்துக்கு அமௌண்ட்டு ஒத்துக்குச்சு. 25 லட்சம் கொடுத்தாச்சு, பேலன்ஸ் 25 லட்சம் கொடு, இந்த வீடு உனக்கு சொந்தமாகும்.
யோ, இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. புரியுறத ஒழுங்கு சொல்றது புரியுற மாதிரி சொல்லியிருந்தா இது எல்லாம் வந்திருக்குமா சொல்லு பாப்பா. இந்த மாதிரி 25 லட்சம் என்கிட்ட கிடையாது, நான் கொடுத்த பணத்தை கொடு, திருப்பி கொடு.
அரே ராம், அது நம்மளும் பாலிசில இல்லை.
என்னது?
ஹரே ராம், இங்க பாருமா, மீதி 25 லட்சம் கொடுத்தா இந்த வீடு உனக்கு சொந்தமாகும். நம்மளும் பாலிசியில பணம் திருப்பி தர மாட்டாது. நீ பாலிசியில பார்க்கலையோ? கையெழுத்து போட்டுப்பிட்டியே, படிக்க தெரியாதோ?
சொல்லைய நேரம் நேரம். சரி இங்க பாரியா, 50 லட்சம் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த வீட்டுல ஒண்ணும் கிடையாது. ஒழுங்கு மாதிரி 25 லட்சத்துக்கு வீடு வித்துரு சொல்லிவிடே.
அரே என்னம்மா நீ இப்படி சொல்லுது? நம்மள வீடுக்கு பங்களா போயிடு, பார்க்கறதுக்கு பல பலன்னு இல்லையே. இது 1 கோடி வரைக்கும் பேரம் பேச்சு விற்கலாம். நீ முன்னாடியே வந்து அட்வான்ஸ் கொடுத்ததுனால நான் அமைதி ஆயிட்டேன். 25 லட்சம் கொடுத்தாச்சு, 25 வேணும். ஆக மொத்தம் 50 லட்சம் வேணும். இல்லாட்டி இந்த வீடு உனக்கு சொந்தம் ஆகாது. ஆம்பிட்டுதே.
அட பாவி, என்ன இப்படி சொல்லுத? இது பாரியா, எனக்கு கொஞ்சம் டைம் குடுயா. இத மாதிரில பண்ணில எப்படி பணத்தை கொடுக்குறது சொல்லு பாப்போம். நானே கஷ்டப்பட்டு எப்படி எப்படி பணத்தை புரட்டி வட்டி கூட்டி 25 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருந்தேன். மேற்கொண்டு 25 லட்சம் கேட்டா நான் எங்கே போவேன்? இந்த மாதிரி கொஞ்சம் டைம் குடியா எனக்கு.
ஓகே ஓகே, குடுக்கா, டைம் கொடுக்கா, ஒரு மாசம் டைம் கொடுக்கா. அதுக்குள்ளார மீதி அமௌண்ட் கொடுத்தா இந்த வீடு உனக்கும், இல்லாட்டி இந்த வீடு வேற ஒருத்தருக்கு சொந்தமாயிடும். அம்பிட்டுதான். டாடா.
அட பாவி, பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி பாய் சொல்லிட்டு போறானே இந்த பஞ்சாபி. என்னது இது? முன்ன பின்ன தெரியாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு வா. ஐயோ, 25 லட்சம் கொடுத்துக்கானே, மேற்கொண்டு 25 லட்சத்துக்கு நான் எங்க போவேன்? நானே 5 வருஷமா அப்படி இப்படின்னு பணத்தை புரட்டி அந்த பணத்தை வட்டி கூட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சிருந்தேன். இப்படி கடைசியில வந்து இவன் என்னடா பாதி பணம் கூட மீதி பணம் கூட உசுறு எடுக்கானே. இப்ப என்ன செய்ய போட தெரியலையே. சரி, 25 லட்சம் கொடுத்துருக்கோம் சொல்லியா, இருக்கிற வரைக்கும் இருப்போம். மேற்கொண்டு என்ன செய்யுதுன்னு பாப்போம். வேற என்ன செய்யறது? இதான் கதின்னு வந்தாச்சு. என்ன பாப்போம்.